கண்ணல்ல நீ தூங்கம்மா.
அப்படியே கையை கழுத்துக்கிட்ட கொண்டு போய். தானா என்ன இப்படி செலவாகுது? இங்க பாரு, உங்க அண்ணன் சட்டைக்கு அரை மீட்டரு, அடியாளுக்கு ஆறு மீட்டரு, விளங்குமா? அடுத்தது என்ன? என்னது, போன மாசம் பத்து மூட்டை அரிசி வாங்கி இருக்கிற, நம்ம வீட்டுல எந்த விசேஷமும் நடக்கலையே.
நாங்க வந்திருக்கோம்ல.
அதுதானே. ஆமா தானா, நம்ம வீட்டுல பசுமாடு ஆடு எதுவும் இல்லையே, என்ன ஒரே நாள்ல பத்துக்கிட்டு அகத்திக்கிற? வீட்டுல ஒரு கொலைக்கே சாக போகுது. தானா, பாம்பாட்டிக்கு பாம்பாலதான் சாவு, உங்க அண்ணனுக்கு அடியாளாலதான் சாவு.
என்ன மாப்பிள வர வர கணக்கு பார்க்க ஆரம்பிச்சீங்க, இது அவ்வளவு நல்லா இல்ல.
வாயை மூடிட்டு பேச மூலையில உட்காரியா, கைக்கு அடக்கமா இருக்க, தூக்கி போட்டு செத தேங்காய் உடைச்ச மாதிரி உடைச்சிருவாமா.
என்னங்க நீங்க எங்க அண்ணனை போய் செதறு தேங்கான்னு சொல்றீங்க?
பின்ன என்ன உடைச்சு பத்த போடலாங்கிறியா?
அருவாள் எடுப்ப.
என்னங்காக்க ஏதோ சின்ன பையன் வாயால சொல்லிட்டான்.
இல்லன்னா சீவிர் வராங்க. ஆளு நீ சிகரெட் வேற இதுல.
என்ன நீங்க ஒரேடியா எங்க அண்ணனை விரட்டுறீங்க?
ஆமா, இதே ரேட்ல போயிட்டு இருந்தா என் பொழப்பு என்ன ஆகுறது? காவி வாங்குறது கூட காசு மிஞ்சாது.
ஆமா, இவ்வளவு நாளா நானும் கேட்டுட்டு இருக்கிறேன், உங்களால எனக்கு ஒரு டேப் கட்டில் வாங்கி தர முடியல. எனக்கு தூக்கம் பிடிக்கல.
தூக்கம் வரலையா? அப்ப என் பழைய எட்டு மலை வச்சு தரேன், தொட்டி கட்டி படுங்க.
ரொம்ப கிண்டல் தான் உங்களுக்கு. ஆமா, பாக்கி கணக்கெல்லாம் பாக்கல.
ஆமா, இந்த கணக்கை பார்த்துட்டாலும்.
என்னங்க என்னங்க
முதலாளி, ஒரு மூடு சேஞ்சுக்காக அப்படி வெளியே போயிட்டு வரலாமா?
அந்த கேலண்டர்ல ராகாலம் கழிஞ்சு தப்பாடுறா புறப்படலாம்.
சரி.
என்னடா புதிச்சிட்டு இருக்க? தர சுடுதா?
இல்ல, வெள்ளெடுத்து கண்ணு தெரிய மாட்டேங்குது.
தண்டம் தண்டம் என்ன தூக்குறா, நான் பாக்குறேன்.
நீங்க பாக்குறீங்களா?
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க,
என்னையா நடு வீட்டுல கோயில் தானே உருள்றியா?
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க,
என்னங்க அண்ணன் குரல் கேக்குது, அவரை காணுமே.
அதான் நான் அடியாளுக்கு அடியில சிக்கிக்கிட்டா என்னமா? தள்ளியா இருக்கு.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
என்ன சத்தம் மாத்திரம் வருது? அங்க பாரு. மச்சான், இங்க ஏன் தொங்குறீங்க?
கேலண்டர் ராகாலம் பாக்கலான்னு தூக்க சொன்னேன், இந்த படுபாவே என்ன சாட்சி விட்டான்.
நம்ம ஒருத்தருக்கு தேவைதானா? வேண்டாத வேலை.
ஏன்னா வெட்டி போட வெட்டி.
அது இருக்கட்டும். நீ ஏன் தரையில நீச்சல் அடிக்கிற? எந்திரியா?
கரப்பா போச்சு, கரப்பா போச்சு.
ஒன்னும் கவலைப்படாத, அதால உனக்கு எந்த ஆபத்தும் கிடையாது.